அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இயற்கை தான் அல்டிமேட் பவர் ஆஃப் நேச்சர் அப்படிங்கிறது தான் நான் பார்ப்பேன். என்னுடைய கான்செப்ட் அதுதான். என்னதான் சார் நேச்சரில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஃப்யூச்சரில் பார்ப்போம். இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் தான் இந்த லைட்டிங் சிஸ்டத்தை பற்றி. நான் சவுத் ஃபேஸிங் ஹவுஸ் கொடுத்துட்டேன். இப்போ நார்த் ஃபேஸிங் ஹவுஸை வந்து நம்ம கொடுப்போம். நான்கு போகங்களும் கொடுத்துருவோம். நான்கு திசைகளை பற்றி நான் வீடியோ போட போகிறேன். இன்று வந்து வடக்கு பார்த்த மனையில் வந்து இந்த லைட்டிங் சிஸ்டம் சொல்லுவோம் இல்லையா, வெளிச்சம் வீட்டிற்கு வெளிப்புறம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, வாஸ்து சப்ஜெக்ட் பார்க்குறீங்க, என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா கடந்து போயிருங்க. நம்பர் 1. ரெண்டாவது, டவுட்ஸ் அப்படிங்கிறது வந்து சந்தேகங்கள், கேள்விகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்தால் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்பிளேல டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். நான் வந்து பொதுவாகவே வந்து இப்போது யூடியூப் கமெண்ட்ஸையே நிப்பாட்டிட்டேன், பிளாக் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். அதனால் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம். ரெண்டு. மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கன்சல்டேஷன் உறுதியாக உண்டு. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டார். இப்போ என்கிட்டனா சப்போஸ் ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி கேட்பாங்க இல்லையா, அப்போ வந்து அவர் என்ன கேட்டார்னா, ஒரே ஒரு டவுட்டு சார், இந்த ஒரு டவுட்டுக்கும் ஃபீஸ் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டார். கொஞ்சம் கொஞ்சம் அது கொஞ்சம் கஷ்டமான மனநிலை தான். ஒரு சின்ன டவுட்டுக்கு வந்து அது நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள், நான் முடிந்தவரை வீடியோவில் பண்ணிடுறேன். ஃப்ரீ நம்மிடம் கிடையாது, இலவசம் நம்மிடம் கிடையவே கிடையாது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இலவசத்தை சார் இது ரொம்ப ஒரு டவுட்டு கூட சொல்ல மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லி சில பேர் வருத்தப்பட்டதும் உண்டு. ஒரு டவுட்டுக்கான ஃபீஸையும் கொடுத்த நபர்களும் உண்டு என்னுடைய அனுபவத்தில். இது நிச்சயமான உண்மை. அதுக்கப்புறம் என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியை தொடர்ந்து வடக்கு பார்த்த மனையில் வெளிச்சம். இதுவே 2 நிமிஷத்தை தாண்டிடுச்சு டைட்டிலுக்குள்ளே போகிறதுக்கு. அப்போது தெற்கு பார்த்த மனையில் நம்ம வந்து லைட்டிங் வந்து எந்த இடத்துல அமைக்கணும் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி, இப்போ வடக்கு பார்த்த மனையில் நீங்கள் வந்து உங்கள் வாசல், உச்ச வாசல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த உச்ச வாசல் வந்து வடகிழக்கு வடக்கு பார்த்தா இருக்கணும். வடக்கு பார்த்த மனையில் வடகிழக்கு வடக்கில் தான் உச்ச வாசல் இருக்கும். அப்போது நீங்கள் வந்து இந்த லைட்டிங் சிஸ்டம் வீட்டிற்கு வெளிப்புறம் தான் நான் சொல்லியிருக்கேன். வீட்டிற்கு வெளிப்புறத்தில் அமைக்கக்கூடிய லைட்டிங் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து மிக மிக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போது நீங்கள் ஒரு வடக்கு பார்த்த வாசல் வைத்து வடக்கு பார்த்த வடகிழக்கு வடக்கில் உச்ச வாசல் வைத்த பிறகு நீங்கள் அந்த போர்ஷன், அதாவது எக்ஸாக்டாக நீங்கள் வடகிழக்கில் நீங்கள் என்ன லைட்டிங் பர்பஸ் வேணாலும் கொடுத்துக்கோங்க, தவறு கிடையாது. பட் இந்த வடமேற்கு வடக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதாவது வடக்கு பொசிஷனில் 50க்கு அங்கே அந்த பக்கம், 50க்கு இந்த பக்கம். 50ன்னு சொல்கிறத விட இப்போ ஒரு 30 அடி இருக்குதுன்னா 10 அடி தான் கான்செப்ட். இதுதான் எக்ஸாக்டாக வடகிழக்கு. இருந்தாலும் சென்டர் ஆஃப் the portion பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடி வரைக்கும் நம்ம அந்த வடகிழக்கு எடுத்துக்கிறோம், இவ்வளோதான். அப்போது அந்த வடகிழக்கு அந்த வடக்கு அதாவது கிழக்கு சார்ந்து நீங்கள் வந்து எந்த லைட்டிங் மெத்தட்னாலும் அமைச்சுக்கோங்க. மேற்கு சார்ந்து அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் தவிர்க்கணும். இந்த வடமேற்கு வடக்கு சுவர் இருக்கு இல்லையா, அதாவது வடக்கு திசையில் இப்போ உங்களுடைய வியூ, நான் வந்து இப்போ வடக்கு பார்த்த மனையில் உங்கள் வீடை வியூ பண்ணுறேன் அப்படின்னா அந்த லைட்டிங் சிஸ்டம் வந்து வடகிழக்கு வடக்கு திசையில் வந்து அதிகமாக இருக்கணும் வச்சுக்கோங்க, தவறு கிடையாது. நீங்கள் அங்கே ஏதாவது மாடலிங் பண்ணுறேன் அதே போல் தவறுகள் பண்ணாமல் இந்த வெளிச்சத்திற்காக நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை பண்ணிக்கோங்க. இப்போ தான் நிறைய எல்இடி பல்ப்ஸ், நிறைய லைட்டிங் நிறைய இருக்குது இல்லையா, அதெல்லாம் பண்ணுறாங்க. டிசைன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அவசியம் இருக்கிறதுனால இதை வந்து கிழக்கு சார்ந்து வடகிழக்கு கிழக்கு சார்ந்து அந்த சுவரில் கிழக்கு சார்ந்து அமைச்சுக்கோங்க, மேற்கு சார்ந்து அமைக்காதீங்க. ஏன் அப்படின்னா உச்சத்தில் நம்மளுடைய பார்வையும் உச்சத்தில் நம்ம வீட்டை பார்க்கக்கூடியவங்க கூட உச்சத்தில் அதிகப்படியாக நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். இது வந்து ஒரு மனித பார்வைன்னு வச்சுக்கலாம், மனிதர்களினுடைய பார்வை. இது வந்து பெரிய ஒரு ரோலை வாஸ்துவில் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல நான் தெளிவாக சொல்கிறேன். இதுவரை யாரும் இந்த தகவல், இதுவரை யாரும் இந்த விஷயத்தை பரிமாற்றம் பண்ணது கிடையாது. நான் என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய டெக்னிக்கல் வீனஸ் வாஸ்து அப்படின்னாலே ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை நிச்சயமாக உண்டு. அது என்னை அழைத்து பார்த்த நண்பர்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில் இது ஒரு புதிய தகவலாக இருக்கும். அப்போ வடமேற்கு வடக்கில் நீங்கள் லைட்டிங் அமைக்கிறது, பெரிய ஃபோக்கஸ் போடுறது, இதை தவிர்ப்பது தான் நல்லது. வைக்காதீங்க. வைக்காதீங்கன்னா ஒரு தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். ஓவர் கான்ஃபிடன்ஸ். அந்த வீடை பார்த்தீங்கன்னா இப்போ வடமேற்கு வடக்கு சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த முறையில் வடமேற்கில் ஓவர் ஹைலைட் பண்ணி காமிக்கிறது. இதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.